விண்வெளி நாயகன் நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் நடக்காத ஒரு விஷயம் கேப்டன் விஜயகாந்துக்கு நடந்தது. அது என்ன அதிசயம் என்று நடிகர் விஜயகாந்தின் 73வது பிறந்த நாளான இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நடிகர் விஜயகாந்த் அவர்களது பிறந்த நாளையொட்டி அவரின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் ஆகி அமோகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் 1991ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்துக்கு பிறகே நடிகர் விஜயகாந்தை கேப்டன் என மக்கள் அன்பாக அழைக்க ஆரம்பித்தார்கள். கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்த போது இது கண்டிப்பாக ஓடாது என்று கோலிவுட்டில் பேசியிருக்கிறார்கள். ஒரு நடிகரின் 100வது படம் ஓடாது என்று அப்போது நம்பியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் உச்சத்தில் இருந்த சூப்பர் ஸ்டாரின் 100வது படமான ஸ்ரீ ராகவேந்திரா ஓடவில்லை. அவருக்கு சமமான உச்சத்தில் இருந்த நம்மவரின் 100வது படமான ராஜபார்வையும் வெற்றி பெறவில்லை. உலக நாயகன் மற்றும் சூப்பர் ஸ்டாரின் 100வது படத்தை போன்றே விஜயகாந்த் அவர்களது 100வது படமும் ஓடப்போவது இல்லை என்று சினிமா வட்டாரத்தில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் கேப்டன் பிரபாகரன் மாபெரும் வெற்றி பெற்றது. தற்போது ரீ ரிலீஸ் ஆகி தெறிக்க விட்டு வருகிறது. இதனை ரசிகர்கள் கொண்டாடி வரும் மறுபக்கம் கேப்டன் பிரபாகரன் படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக இருக்கும் தகவல்கள் ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக அமைந்திருக்கிறது. நடிகர் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியனை வைத்து கேப்டன் பிரபாகரன் படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்க ஆர்.கே. செல்வமணி தயாராக இருக்கிறாராம். மிக விரைவில் படம் குறித்த அப்டேட்டுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.